இதயத்தின் ஆழத்தில் உன்னை
எழுந்து நில்லுங்கள், எழுந்து நில்லுங்கள், எழுந்து நில்லுங்கள்.
என்னை வைத்தேன்.
இதயத்தின் ஆழத்தில் உன்னை வைத்தேன். என் உயிரே உன்னில் என்னை வைத்தேன்.
வாழ்வின் ஒவ்வொரு நொடிப்பொழுதும், வாழ்வின் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் என் ஜீவனே உன்னில் வாழ்ந்திடுவேன்.
ஜீவனே உன்னில் வாழ்ந்திடுவேன். ஜீவனே உன்னில் வாழ்ந்திடுவேன்.
ஆன்மா பாடும் ஆனந்த கீதமிது.
நற்கருணை பிரசன்னம் ஆலய வளாகத்திற்குள் வரட்டும். உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. பாடு, பாடு. அனைத்து மக்களும் ஆலய வளாகத்திற்குள் வாருங்கள்.
எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதருக்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதருக்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே.
ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி கொடுப்போம்.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
நற்கருணை பிரசன்னத்தை நோக்கி திரும்பி நிற்போம். அருமையான மக்கள் எல்லோரும்
இறை வசனங்கள் 20 முதல் 24 முடிய. உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள். ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உங்கள் துன்பம் இன்பமாக மாறும் என்று ஆண்டவர் இயேசுவின் வாக்கு மாறாத வார்த்தைகளை நினைவில் கொண்டு இந்த வேளையில் நாம் கடந்து வரும் துன்ப பாதைகள், அனுபவங்கள் அனைத்தையும் ஆண்டவர் திருமுன்னால் அறிக்கையிடுவோம். நாம் பேசுவதற்கு முன்பே, நம் வாயில் வார்த்தைகள் பிறப்பதற்கு முன்பே நம்மை அறிந்திருக்கும் ஆண்டவர் தன்னை விட்டு பிரிந்து சென்ற ஊதாரி மைந்தனை தொலைதூரத்தில் கண்டபோதே மனதுருக்கம் கொண்டவர், எதிர்கொண்டு ஓடிச் சென்று அரவணைத்தவர். அப்படிப்பட்ட இயேசு நற்கருணையாக நம் முன்னால் இருக்கிறார். நம் துன்பம், நம் வேதனை, நமது கண்ணீர் மாறும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகிறார். தனிப்பட்ட நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறார், நம்புவோம். அது நோயாக இருக்கலாம், வறுமையாக, கடன் சுமையாக இருக்கலாம், செய்யாத தவறுக்காக நாம் அனுபவித்து வரும் வேதனையாக இருக்கலாம். அனைத்தும் மாறும். உம்மால் முடியாதது எதுவும் இல்லை எங்கள் ஆண்டவர் இயேசுவே. உம் திருவடி பணிகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும். இந்த வளாகத்தில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருடைய கண்களும் வெளிச்சம் பெறட்டும். இதயம் அக்களிப்பால் நிறையட்டும். கை கால்கள் திடம் பெறட்டும். கண்ணீர் கவலை அனுபவங்கள் மாறும்படியாக எங்களுக்குள்ளாய் வருவதற்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்து நிற்பதற்காய் நன்றி. ஆண்டவரே, எங்களை நினைத்து பார்ப்பவரே, இவர் அறியாமல் எங்கள் கண்களில் கண்ணீர் வழிய காரணமாயிருக்கும் துன்பத்தை மாற்றி போடுவதற்காய் நன்றி. துயரத்தின் வேதனையை தணிப்பதற்காய் நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி. இந்த பவனி முழுவதும் எங்களோடு வழி நடந்தமைக்கு நன்றி. எங்கள் குரல் கேட்டமைக்கு நன்றி. எங்களுக்கு ஆறுதல் தந்தமைக்கு நன்றி. கண்ணீரை துடைத்தமைக்கு நன்றி. கருணையோடு வழி நடப்பதற்காய் நன்றி. ஆமென்.
அழகே வருக வருக வருக.
சுடர்விடும் அன்பே வருக, சுவை தரும் கனியே வருக, கடலொளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக.
ஜோதி வருக, கருணை உருவாம் விளக்கே வருக.
கல்வரி கடந்த ஜோதியே வருக, கருணை உருவாம் விளக்கே வருக.
அற்புத கோல ஆதி வருக, அருமறை வேத ஆண்டவர் வருக.
ஆகாஷ். வாட்டம் கலத்துக்கிறோம். துணி கலத்துறாங்க, வாங்கிக்க.
சுடர்விடும் அன்பே வருக, கடலொளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக. கருணை விளக்கே.